அனைவருக்கும் ஆன்ம வணக்கம். இன்று நாம் கலந்துரையாட எடுத்துக்கொண்டுள்ள பொருள் பரவெளி. பரவெளி இது ஒரு உன்னதமான உயரிய சொல், எளிதில் பொருள் காண இயலாத அருஞ்சொல். இப்படி என்ற ஒன்றுதான் எங்கும் வியாபித்துள்ளது, அதுதான் பரவெளி. வெளியை பற்றி அறிவியல் மேதைகளும் ஆத்ம சாதகர்களும் ஆய்வு நடத்துகிறார்கள். இருவருக்கும் அவரவர்கள் ஆய்வின் நோக்கத்திற்கு தகுந்தவாறு வெற்றியை அது தருகிறது. வெளி என்ற பொருள் எங்கும் என்றும் எல்லாவற்றிலும் நிறைந்துள்ளது. உள்ளும் வெளியும் உள்ளது. ஆகாசம் என்ற சொல் அதற்கு முழு பொருளை தராவிட்டாலும் மக்களுக்கு புரிவதற்காக இதை பயன்படுத்தலாம். வெளி ஒன்றுதான் மிக பிரம்மாண்டமானது. அது முழுமையானது, அளவில்லாதது, கர்மேந்திரியங்களுக்கு புலப்படாது, இல்லாதது போல் இருக்கும் இயல்புடையது. கருத்துள் இருக்கும் இது கருத்துக்களுக்கு அப்பாலும் நிலவுகிறது. இது கருத்தில் தன்னை காட்டுகிறது. இது கருத்துக்கு அப்பாலும் உள்ளதால் இதை கருத்தினுள் அடக்க முடியாது. கருத்தினுள் அடங்காத ஒன்று இது அது என்ற இரண்டிலும் உள்ளது. ஸ்தூலத்திலும் உண்டு, சூக்குமத்திலும் உண்டு, பெயர் சொல்லிலும் உண்டு, வினை சொல்லிலும் உண்டு, உயிரிலும் உண்டு, உடலிலும் உண்டு, பொய்யிலும் உண்டு, உண்மையிலும் உண்டு, தர்மத்திலும் உண்டு, அதர்மத்திலும் பரந்துள்ளது. நியாயம் அநியாயம் இரண்டிலும் ஒன்றாக பரவியுள்ளது. காணும் பொருள்களிலும் காணப்படும் பொருள்களிலும் காணப்படாத பொருள்களிலும் நிறைந்துள்ளது. நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண் போன்றவைகளில் பொழிகிறது. இது கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களையும் அதனுள் அடங்கியுள்ள அண்டங்கள், பிண்டங்கள், அதனை சார்ந்துள்ள மற்றவைகளிலும் வியாபித்துள்ளது. இது தனித்தனியானதல்ல, வாழ்விலும் தாழ்விலும் உள்ளது, சப்தத்திலும் மௌனத்திலும் உள்ளது. இருள் ஒளி இரண்டிலும் அழகாக வாழ்கிறது. இது பூரணத்துவம் நிறைந்துள்ளது. பரிபூரணம் இது ஒன்றேயாகும். இது இல்லாத இடம் எங்கும் இல்லை. இல்லை உண்டு, இரண்டிலும் இது உண்டு. உடற்கூட்டிற்குள் இருக்கும் வெளியும் இதுவே, வெளிக்கூட்டிற்கு அப்பால் எங்கும் வியாபித்துள்ளது பரவெளியாகும்.
வெளியை பற்றி மகான்கள், யோகிகள் தங்களுக்குள்ளே ஆய்வு நடத்துகிறார்கள். பிறகு பரவெளியில் நிலைத்து சஞ்சரிக்கிறார்கள். பிறப்பிலும் மரணத்திலும் இது உள்ளது. வெளி இது எல்லோருக்கும் அறிந்த ஒன்று, ஆழ்ந்த அறிவினால் அறியக்கூடிய ஒன்று. ஆனால் பரவெளி அறிவதற்கு இயலாதது. ஆழ்ந்த அறிவையும் தன் விருப்பப்படி திசை மாற்றிவிடும் தன்மை கொண்டுள்ளது. அனைத்தையும் துறந்து சத்திய நிலையில் ஏகமாய் உள்ள ஏகாந்தத்தில் தன்னை இருத்தும் போது தன்னுடைய அணுவிற்கு அணுவான ஒரு சிறு பகுதியை காட்டுகிறது. அதற்கு இரவும் இல்லை, பகலும் இல்லை. ஆனால் இரவிலும் பகலிலும் அது உள்ளது. காலத்திற்குள் இது உள்ளது. காலத்திற்கு அப்பாலும் இது உள்ளதால் காலம் இதை கட்டுப்படுத்தாது. இது காலத்தை தன் விருப்பப்படி ஆளும். இது வண்ணங்கள் அற்ற நிலையில் எல்லா வண்ணங்களையும் தன்னுள் கொண்டுள்ளது. எல்லா வண்ணங்களுக்கும் இதுவே மூலமாகும். கருணை, கொடுமை இரண்டிலும் உள்ளது. அவற்றிற்கு அப்பாலும் உள்ளதால் அவற்றை இது ஆளுகிறது. கருவை உருவாக்குவது இதுவே, திருவுருவாக்குவதும் இதுவே, பின் திருவுருவை கலைத்து விடுவதும் இதுவே. அன்னையின் வயிற்றிலிருந்து வெளிவந்தவுடன் குழந்தைக்கு அழச் சொல்லிக் கொடுப்பது இதுவே, பின் சிரிக்கவும் சொல்லித் தருகிறது. சிலருடைய வாழ்வு முதலில் அழவும் பிறகு சிரிக்கவும் வைப்பது போல் இதுவேயாகும். வேறு சிலருக்கு முதலில் சிரிக்க வைப்பதும் பிறகு அழ வைப்பதும் இதுவேயாகும். இதை பற்றி ஆழ்ந்து சிந்தனையில் ஈடுபட்டு இது விரிந்து கொண்டே வேகமாக செல்கிறது. இதை பற்றிய சிந்தனையிலிருந்து விலகும் போது இது மிக மிக வேகமாக சுருங்கி சுருங்கி அணுவிற்கும் அணுவாகி பின் தன்னை மறைத்துக் கொள்கிறது. வெளிப்படுத்தலும் மறைத்துக் கொள்ளுதலும் இதன் இயல்பாக அமைந்துள்ளது. வெளியெல்லாம் கடந்த பரவெளி பரப்பில் ஒளியுணர்வாக திகழ்ந்திடுகின்ற கலியமுதூற்றாம் சிவத்திற்கலந்தோர் ஒளியுடலோடு நிரந்தரம் வாழ்வர். அந்தமும் ஆதியும் இலா பரவெளியில் செந்தணற் பிளம்பாய் திகழ்ந்திடும் சிவமே இந்த ரூபமே உலகாய் விரிந்துமே இயங்கி அந்தமில்லா இன்பம் துய்த்தது என்றும், அங்கிங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரணானந்த பரம்பொருளைப் போலவே பரவெளியையும் சுலபமாக தரிசிக்கவும் தெளிவாக விளக்கவும் முடியாது. பரவெளியும் பரம்பொருளும் வெவ்வேறானவைகள் அன்று. கதிரோனையும் ஒளியையும் போன்று ஒரே பொருளின் பிரிக்க முடியாத இருவகை தன்மைகளாகும். பரவெளியை தரிசிக்கும் போது பரம்பொருளையும், பரம்பொருளை தரிசிக்கும் போது பரவெளியையும் தரிசிக்கிறோம். அமைதியான வேத மந்திரங்களிலும் உபனிஷதங்கள், பிரம்மசூத்திரம், கதை, ஞானவாசிட்டம் போன்ற அருள்முறைகளிலும் பரவெளியை பற்றி மிகச் சுருக்கமாகவே குறிப்பிடப்பட்டுள்ளன. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்னும் மறைமொழிக்கேற்ப பரவெளியை பற்றி பிறர் தெளிவாக உணரும் வண்ணம் விளக்குவது மிக மிக கடினமான காரியமாகும். பரவெளி தரிசனம் வெறும் யூகமோ நம்பிக்கையோ பண்படாத மனதில் பாவனையோ அருள்மறைகளில் அருளப்பட்டுள்ள வெறும் சொல்லோ அன்று. அருந்தவ வாழ்வால், இடைவிடாத சாதனையால், தணியாத ஆர்வத்தால், இறையருளும் கிட்டும் அருட்புலன்களின் மூலமாக உள்ளார்ந்த நிச்சலன மோனத்தில் மனோதீத துரிய நிலையில் உயரிய ஆத்மானுபவங்கள், அருங்காட்சிகள், ஐக்கியானுபூதி இவைகளின் மூலம் தெளிவாகவும் பிரத்யட்சமாகவும் உணரவும் தரிசிக்கவும் கூடிய அனுபவ பொருளாகும் பரவெளி. மாயை இருட்டுறையால் மறைக்கப்பட்டு ஆசை வயப்பட்டு விஷய மோகங்களை நாடி புலன்வழி சென்று சதா சலித்து கொண்டிருக்கும் மனதின் உதவியால் பரவெளியை உணரவும் ஊகிக்கவும் தரிசிக்கவும் முயல்வது வீணே ஆகும். எண்ணங்களற்ற, சொல்லற்ற, செயலற்ற, நான் என்னும் தனி உணர்வு அற்ற நிச்சலன நிலையில் ஆத்மானுபூதியின் மூலம் கிட்டும் அரும்பெரும் பேராகும் பரவெளி. வெளிகளையெல்லாம் கடந்த பால்வெளி, பேரண்ட பெருவெளி, அருளொளி படர்ந்த பரத்துரிய பெருவெளி, இடைவிடாது ஓங்கார பரநாதம் எழும்பிக் கொண்டிருக்கும் விஞ்ஞானம் படர்ந்த ஒளி வெளி, அருள் கவிந்து தேஜோமயமாக திகழும் ஒளிவெளி, என்றும் அழியாத அமரத்துவ நிலையளிக்கும் அருட்பேரானந்த உணர்வு வெளி, பரமோணம் கவிந்து சாந்தம் தவழும் ஞானப் பெருவெளி, அனைத்திற்கும் மூலமும் முடிவுமாய் இலங்கும் முழு முதலாகிய பரமசிவம் தன்னின்றும் தோன்றிய சிற்சக்தியாகிய அன்னை உமையவளுடன் நிரந்தரம் ஆனந்த களிநடம் புரிந்து வருகிறது விண்ணில் கண்டது. சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். இந்த எழுத்துக்களை நீங்கள் உணர வேண்டுமானால் நல்ல குருநாதரை தேடி அவரிடம் பயிற்சிகள் பெற்று எண்ணங்கள் எழாத நிலை அடைந்து பின் அதிர்வுகளை கொண்டு வந்து அதை இருளத்தில் எந்நேரமும் பரவ விட்டு கொண்டே இருக்கும் நிலையை அடைய ஒரு குருநாதரை தேடுவீர்களாக. நன்றி, வணக்கம்.